இன்றைய நிகழ்ச்சியில் முதலில் ANZAC DAY பற்றி பார்ப்போம் நேர்களே. முதலாம் உலகப் போரில் பங்கேற்ற பங்கேற்று உயிர் நீத்த மற்றும் போரிலிருந்து மீண்டு திரும்பி வந்த போர் வீரர்களை நினைவு கூறும் நாளாக, நினைவு கூர்ந்து அவர்களை கௌரவிக்கும் நாளாக ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதியை ஆண்டுதோறும் நினைவு கூறுகிறார்கள் ஆஸ்திரேலிய மற்றும் நியூசிலாந்து மக்கள். அத்துடன் முதலாம் உலகப் போரில் பங்கு பற்றியவர்கள் மற்றும் போரில் உயிரிழந்தவர்கள், உயிர் தப்பி மீண்டு வந்தவர்களை மட்டுமல்லாமல் அதற்கு பின்னர் இடம்பெற்ற, இப்போதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போர்களில் பங்கேற்பவர்கள், பங்கு பற்றியவர்களையும் இந்த நாளில் நினைவு கூறுகிறார்கள் ஆஸ்திரேலிய மற்றும் நியூசிலாந்து மக்கள். இந்த நாளை, ஆன்சாக் நாளை, இவ்விரு நாட்டு அரசுகளும் முக்கியமானதொரு தேசிய நாளாகவும் பொது விடுமுறை நாளாகவும் பிரகடனப்படுத்தி ஆண்டுதோறும் நினைவு கூர்ந்து வருகின்றன. முதலாம் உலகப் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஆஸ்திரேலிய மற்றும் நியூசிலாந்து போர் வீரர்கள் கலிப்பொலி குடாநாட்டில் சென்று கால் பதித்த அந்த நாளே ஏப்ரல் இருபத்தைந்து. இந்த நாளே பின்னர் ANZAC DAY என்று உத்தியோகபூர்வமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்றிலிருந்து ஆண்டுதோறும் இந்த நாள் போராளிகளை, போர்க்காலத்தில் சேவை செய்தவர்களை மற்றும் அமைதிக்கான செயற்பாடுகளை மேற்கொண்டவர்களை என்று இவர்களையெல்லாம் நினைவு கூர்கின்ற நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. ANZAC A N Z A C என்பதன் விரிவாக்கம் Australian and New Zealand Army Corps என்பதாகும். முதலாம் உலகப் போரில் பங்காற்றிய ஆஸ்திரேலிய மற்றும் நியூசிலாந்து வீரர்களின் நினைவாக இவ்விரு நாடுகளின் முதல் எழுத்துக்களையும் இராணுவ அணியை குறிக்கின்ற முதல் எழுத்தையும் சேர்த்து இந்த நாளுக்கு ANZAC DAY என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. தமது நாட்டின் அமைதிக்காகவும் சமாதானத்துக்காகவும் மட்டுமல்லாமல் உலக சமாதானத்துக்காகவும் ஏராளமான ஆஸ்திரேலிய இளைஞர்கள் அப்போது இராணுவத்தில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆண்கள் மட்டுமல்லாமல் பெண்கள் பலரும் கூட தம்மை இப்போரில் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் பலர் தாமாகவே முன்வந்து போர் வீரர்களாகச் சென்றபோது பெண்கள் பலர் தாதிகளாக, சமையற்காரர்களாக, வாகன ஓட்டுநர்களாக மற்றும் மொழிபெயர்ப்பாளர்களாகவும் பணியாற்றி இருக்கிறார்கள். இவர்களுள் பெரும்பாலானவர்கள் போரில் காயமுற்றவர்களை காப்பாற்றுகின்ற புனிதமான தாதிகளாக பிரான்ஸ், கிரீஸ், இந்தியா போன்ற நாடுகளில் கடுமையான போருக்கு மத்தியில் பாரிய குண்டு தாக்குதல்களுக்கும் பயப்படாமல் சேவை செய்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நிச்சயமாக நினைவு கூறப்பட வேண்டியவர்களே. அப்போதைய ஆஸ்திரேலிய சட்டத்தின்படி இராணுவத்தில் இணைய விரும்புபவர்கள் இருபத்தொரு வயதை தாண்டியவர்களாக இருக்க வேண்டும். இருபத்தொரு வயதுக்கு உட்பட்டவர்கள், ஆனால் பதினெட்டு வயதை தாண்டியவர்கள் தமது பெற்றோரது ஒப்புதலுடன் இராணுவத்தில் இணைந்து கொள்ளலாம் என்ற சட்டமும் அப்போது ஆஸ்திரேலியாவில் இருந்திருக்கிறது. ஆனால் அப்போது பதினாறு வயதை மட்டுமே தாண்டியிருந்த அலெக் கேம்பல் என்று அழைக்கப்படுகின்ற அலெக்சாண்டர் வில்லியம் கேம்பல் என்ற இளைஞன், ஒரு சிறுவன் என்றே கூறலாம், அவன் தனது வயதை பதினெட்டு வயது நான்கு மாதங்கள் என்று போர் வீரர்களை திரட்டுகின்ற அதிகாரிகளிடம் பொய்யாக நிரூபித்ததுடன் தனது பெற்றோரிடம் அடம் பிடித்து அவர்களிடமிருந்து ஒப்புதல் கடிதம் ஒன்றையும் பெற்றுக்கொண்டு இராணுவத்தில் இணைந்திருக்கிறான். அந்த ஒப்புதல் கடிதத்தை தனது பெற்றோரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக அவர்களுடன் தான் போராட வேண்டி இருந்ததென்றும் பின்னர் குறிப்பிட்டிருக்கிறார். அவருடன் பணியாற்றிய போர் வீரர்கள் அவனை த கிட் என்றே அழைத்திருக்கிறார்கள். தமிழில் கூறினால் ஒரு சிறுவன் என்றே அவனை அழைத்திருக்கிறார்கள். இக்கூற்றை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சிறுவன் அலெக் கேம்பல் சீருடை அணிந்தவாறு துப்பாக்கியோடு நின்றிருக்கும் புகைப்படம் நிரூபிப்பதாக உள்ளது. பால்மணம் மாறாத முகத்துடன் அப்புகைப்படத்தில் காட்சியளிக்கின்ற அலெக் கேம்பலின் கையிலுள்ள துப்பாக்கியோ அவனுடைய நெற்றிக்கும் மேலாக நீண்டு உயர்ந்து நிற்கிறது. இப்புகைப்படத்தை இப்போதும் இணையதளத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது நேர்களே. முதலாம் உலகப் போரில் ஆஸ்திரேலிய நாட்டிலிருந்து அண்ணளவாக மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரம் இளைஞர்கள் தம்மை போராட்டத்தோடு இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுள் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இப்போரில் மடிந்து மாவீரர்கள் ஆனார்கள். ஆனால் குழந்தை போர் வீரன் என்று அழைக்கப்பட்ட திரு அலெக் கேம்பல் அவர்கள் அந்த பாரிய போரிலிருந்து உயிர் பிழைத்து ஆஸ்திரேலியாவுக்கு திரும்பி வந்திருக்கிறார்.
பின்னர் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு மே பதினாறாம் தேதி அவர் இவ்வுலக வாழ்வை நீத்த போது அவருக்கு வயது நூற்று மூன்று. அவர் உயிர் நீத்த போது அவருக்கு மரியாதை செலுத்தும் முகமாக ஆஸ்திரேலிய கண்டம் முழுவதிலும் ஆஸ்திரேலிய தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டதோடு முழுமையான அரச மரியாதைகளோடு அவரது இறுதி ஊர்வலம் நடாத்தப்பட்டு அவரது புகழுடல் அடக்கம் செய்யப்பட்டமை மட்டுமல்லாமல் செய்தித்தாள்கள், தொலைக்காட்சிகள் உட்பட அனைத்து ஊடகங்களும் முதுமையில் மரணித்த அந்த இளம் போர் வீரனுக்கு தமது மரியாதையை செலுத்தின. ஆஸ்திரேலியாவும் அதன் மக்களும் அதன் அரசும் அவருக்கு சிரம் தாழ்த்தி நன்றி கூறி வழி அனுப்பியமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய அரசு ஏற்கனவே அலெக் கேம்பலின் புகைப்படத்தை தபால் தலையில் வெளியிட்டு அவரை கௌரவித்திருந்தது. அதற்கும் அப்பால் பால் வடியும் முகத்தோடு சீருடையில் அவர் தன்னையும் விட பெரிய துப்பாக்கியோடு நிற்கின்ற தோற்றத்தை மின்ட் நாணயத்தில் பதித்து வெளியிட்டு அவரை மேலும் கௌரவப்படுத்தியும் இருக்கிறது ஆஸ்திரேலியா. முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தபோது போருக்கு பின் ஏற்பட்ட அந்த அமைதியை ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து மக்கள் அனுபவித்த போது அந்த அமைதியானது அவர்களுக்குள் ஒரு வேறுபட்ட உணர்வை தோற்றுவித்திருக்கிறது. அது அவர்களை உணர்வு பூர்வமாக சிந்திக்கவும் தூண்டியிருக்கிறது. போருக்கு போக துணிந்தவர்கள், துணிந்து போனவர்கள், போய் போராடியதன் பின் திரும்பி வந்தவர்கள், திரும்பி வராதவர்கள் பற்றியெல்லாம் சிந்திக்கத் தொடங்கி இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் கௌரவித்தார்கள். இவர்களுக்கெல்லாம் தலை வணங்கினார்கள். இவர்கள் பற்றிய பதிவுகளை வரலாறாகவும் பதிவு செய்தார்கள். ஆஸ்திரேலியாவின் தலைநகரான கேன்பராவில் அமைந்திருக்கின்ற வோ மெமோரியல் அருங்காட்சியகத்தை உங்களில் பலரும் பார்த்து வியந்திருப்பீர்கள். முதலாம் உலகப் போரின் போது ஆஸ்திரேலிய மற்றும் நியூசிலாந்து போர் வீரர்கள் கலிப்பொலியில் கால் பதித்ததிலிருந்து அந்த போரில் போர்ச்சூழலில் நடந்தவற்றை, அந்த பயங்கரமான காட்சிகளை எல்லாம் கேன்பராவில் உள்ள அருங்காட்சியகத்தில் எம்மை காண வைத்ததோடு மட்டும் நின்றுவிடாமல் தமது உயிரை துச்சமாக மதித்து தம்மை போராட்டத்தில் இணைத்துக் கொண்ட தியாக மனம் படைத்தவர்களை கௌரவப்படுத்தும் முகமாக ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதியை ஆன்சாக் நாளாக நினைவு கூர்ந்து இவர்களுக்கு தலை வணங்கி மரியாதை செலுத்தியும் வருகிறார்கள் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து மக்களும் அரசுகளும். இவர்களுக்கு நாமும் தலை வணங்கத்தான் செய்கிறோம். போரின் கொடுமைகளையும் கொடூரங்களையும் அறிந்தவர்கள், அனுபவித்தவர்கள் அல்லவா நாங்கள்.